அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது இது நெற்பவளங்க. பவளம் போல் இருக்குங்க. அதாவது இயற்கை முத்துன்னு இதை சொல்லலாங்க. இப்போ வந்து மாடியில் வச்சுருந்தது பறவை கொண்டாந்து அந்த விதைகளை போட்டனால அது ஒரு தண்ணி தொட்டிக்குள்ளே விழுந்து அழகாக முளைச்சி வந்திருக்குங்க. இப்போ இதை வந்து கிறிஸ்தவர்களும் கொண்டாடுவாங்க, அவங்க ஜெபமாலையாக உபயோகப்படுத்துகிறாங்க. இப்போ இந்துக்களும் வந்து வைஜந்தி மாலா அப்படின்னு சொல்லி ஆன்மீகத்தில் இருக்கவங்க கழுத்தில் மாலையாக வந்து கோர்த்து போட்டுக்கலாங்க. மாலையாக கோக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து இயற்கையாக துளை இருக்குங்க. அதை நம்ம ஊசி வச்சு அழகாக கோத்துடலாங்க. இது இருக்கிற இடத்துல பாசிட்டிவ் வைப்ஸ் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியதுங்க. மன அமைதி விரும்புகிறவங்க இதை உபயோகப்படுத்துவாங்க. பறவைகளும் எடுத்துக்கோங்க. ஆனால் இது கடினத்தன்மையால் இதை நம்ம இப்படி மாலையாக தான் அவங்க உபயோகப்படுத்தணும். இல்லை மூணு கலர் இருக்குங்க. பச்சையாக இருந்து வெள்ளையாக மாறும், கோடும் இருக்குங்க. கருப்பாக மாறினது வந்து முத்தின விதைங்க. அந்த விதைகளை வந்து நம்ம இருபது நாள் தண்ணியில் வந்து ஊற வச்சு நட்டு வச்சுட்டா போதுங்க. அழகாக வந்து முளைச்சி வந்துருங்க. கொத்து கொத்தாக இது மாதிரி நிறைய பவளங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. மண்ணில் வந்து நம்ம நட்டு வச்சிடலாங்க. இது அதுக்கப்புறமா ஒரு தடவை நம்ம ஊனி வச்சுட்டா தொடர்ந்து இதுலேருந்து முத்துக்கள் நம்மளுக்கு கிடைச்சிட்டே இருக்குங்க. அதை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. அழகாக வந்து மாலையாக வந்து நம்ம கட்டி அதை வந்து நம்ம போடும்போது கழுத்தில் போடும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.